ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோ தான். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து UPS யூஸ் பண்ணுறோம். ஸோ UPS வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் பேட்ரி கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த பேட்ரி மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது, அதில் என்ன செக் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ தான். இதனால் நீங்கள் வந்து எலக்ட்ரிஷியனை கூப்பிடணுமோ அல்லது உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லணும் அப்படி அவசியம் இல்லை. நீங்களே கூட வீட்டில் இருக்கிறவங்களே பண்ணலாம். ஸோ ஃப்ரீ டைமில் ஒரு முறை நம்ம அதை செக் பண்ணலாம். ஸோ நம்ம நிறையா பேர் வீட்டில் என்ன பண்ணோம்னா, கரண்ட்டு போகணும் அது மாதிரி போகும் வரும். நம்ம யாருமே சரி அந்த UPSஐ கவனிக்க மாட்டோம். ஆக்சுவலாக UPSஐ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் அந்த பேட்ரி வந்து நம்ம கம்பல்சரி பார்க்கணும். UPS வந்து ஒன்றும் ஆகாது. பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ட்ரை ஆகும். அது ட்ரை ஆகும்போது ஷார்ட் ஆகும், அந்த மாதிரி ஆகும். அப்புறம் இல்லாமல் பேட்ரி நம்ம மாற்றணும் புதுசாக. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த பேட்டரியில் வரும். இப்போ நீங்கள் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தினமும் கவனின்னு சொல்லிட்டு ஒரு இதில் அது ஒரு வாசகம் மாதிரி எழுதியிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் பேட்டரி கரெக்டாக பண்ணால் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு இது வந்து அதனால் அவங்க அதை வந்து டெய்லியும் செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கரண்ட்டு போகும், கரண்ட்டு வரும், இது ஆட்டோமேட்டிக்காக போகும், ஆட்டோமேட்டிக்காக ஆகும். ஸோ கரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப கரண்ட் அதிகமாக போயிட்டுருக்க வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சர்க்குலேஷன் நடந்துகிட்டே இருக்கும். என்னென்னா பேட்டரி சார்ஜ் ஆகும், திருப்பி டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த மாதிரி நடக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பேட்டரியில் உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் ஆகும்போது நம்மளோட இந்த டிஸ்டில்டு வாட்டர்னு சொல்கிறோம்ல, இது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணால் கொஞ்சம் எவாப்ரேட் ஆகும். ஸோ லோடு அவுட்புட் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட். இதுமாரி வந்து ஒரு சர்க்குலேஷன் நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் ஆட்டோமேட்டிக்காக வாட்டருடைய லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வாட்டர் லெவலில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 2 லெவல் கொடுத்துருப்பாங்க. லோ லெவல் ஒன்று கொடுத்துருப்பாங்க, நார்மல் லெவல் மெயின்டைன் பண்ண சொல்லியிருப்பாங்க. லோ லெவல் எப்படின்னா அதுக்கு கீழே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கீழே போகும்போது அது உள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பர் தகடு தான் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனோட கேத்தர் அந்த மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். சப்போஸ் அது வந்து ட்ரை ஆகும்போது என்ன ஆகும்னா ஷார்ட் ஆகும், அதனோட இன்சுலேஷன் தன்மைலாம் குறையும் போது ஷார்ட் ஆகும். அந்த மாதிரிலாம் ஆகும்போது தான் அந்த பேட்டரி வெடிக்குது போகுதுன்னு அந்த மாதிரி ஒரு சில நியூஸ்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி கான்செப்டில் தான் நடக்கும். ஸோ அதுமாரி வந்து நம்ம இதே மாதிரி என்ன பண்ணோம்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒன்ஸு இல்லை ஒரு 3 மந்த் ஒன்ஸ் நீங்கள் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே பாருங்கள், அந்த எல்லோ கலரு ப்ளஸ் வந்து கீழே அந்த பிளாக் கலரில் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலேயே வந்து ஒரு மார்க் பண்ணியிருப்பாங்க அந்த பேட்டரி சைடில் வந்து எவ்வளோ தூரம் நம்ம வாட்டர் ஃபில் பண்ணணும்னு சொல்லி. இது வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் சில மெக்கானிக் ஷாப்லாம் வச்சுருப்பாங்க. அந்த டிஸ்டில் வாட்டர் சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம அதை அந்த லெவலில் ஊற்றிக்கலாம். ஒன்றுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், ஒன்றுத்தில் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளதை நீங்கள் இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பேட்ரி இது மாதிரிலாம் ப்ராப்பராக ஒரு ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதோட பேட்டரியோட லைஃப் நமக்கு ரொம்ப வரும். ஸோ இப்போ இந்த எல்லோ கலராக ஓப்பன் பண்ண அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கேலே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து பேட்டரியில் எவ்வளோ டிஸ்டில்டு வாட்டர் இப்போ இருக்குன்றத வந்து நீங்கள் அதிலே பார்க்கலாம். ரெட்டு க்ரீன் அதுமாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதனோட இது மேலே தெரியும். ஆக்சுவலாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. சில பேட்டரியில் வந்து கொஞ்சம் காஸ்ட் டிஃப்ரெண்ட் பேட்டரியில் அதுமாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லெவல் மேலே போயிருக்கும், கீழே இறங்கியிருக்கும். அப்போனா தண்ணி ஃபில் பண்ண நீங்கள் அப்போ ஃபில் பண்ணிக்கலாம்.
இதனால் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாடல் டைப் எப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இதை ஓப்பன் பண்ணி தான் நம்ம வந்து பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா ஆனால் சில அட்வான்ஸ் மாடல் எனக்குன்னா மேலேயே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நான் அந்த எல்லோ கலர் இருப்பாங்க, அந்த இடத்துலேயே ஆட்டோமேட்டிக்காக ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ரெட்டு க்ரீன் க்ரீன் இருந்துச்சுன்னா ஓகே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெட்டு வரும்போது நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதை நம்ம திறந்து பார்த்தாவே இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் இது மாதிரி நீங்கள் வந்து 2 months once 3 months once battery ஒரு முறை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி, ஏன்னா நம்ம எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு உள்ள வச்சு தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதனால் அதுமாரி பார்க்கும்போது நமக்கு என்னென்னா அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் அது ஜஸ்ட் நம்ம பார்த்தோம்னா அதில் ஏதாவது நமக்குள்ளே ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா அந்த டெர்மினல் பிளாக்லாம் சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக ஆகிடும். ஸோ அதுக்கு ஒரு ஜெல்லு ஒன்று இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்கா என்னன்னு நீங்கள் வேணால் ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வீட்டில் நீங்களே பார்க்கலாம். சப்போஸ் இதில் ஏதாவது இருக்கும்போது மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீங்கள் ஷாப்பில் காமிச்சு இது மாதிரி ஆயிருக்கு என்ன பண்ணணும்னா அவங்க சொல்லுவாங்க அவங்களுக்கு. நம்ம அதுமாரி கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது கவனிக்காமல் நீங்கள் விடும்போது தான் அந்த பேட்ரி வந்து பர்ன் ஆகிறது அல்லது வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிறது. ஸோ தேவையில்லாமல் காசு நம்ம வாங்கி ஒரு வருஷம் தான் 2 வருஷம் தான் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா, கவனிக்காததுனால காஸ்ட் ஆகும். அதனால் 15,000 20,000 எக்ஸ்பென்ஸ் பண்ண வரும். ஸோ அதுமாரிலாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி நம்ம ஒரு இது பண்ணிங்கன்னா ஒரு சேஃபாகவும் இருக்கும், நமக்கும் ஒரு நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.